கட் பண்ணிக்கலாம்.
அகிலமும் போற்றுவோம் ரகுராமா, உன்னை அண்டினே அருள் பரந்தாமா. ஆதாரம் உன்னையே யான் மறவேனே, உன் பாதார விந்தமதை யான் பணிந்தேன் திகழ் கோசலை ரகுராமா. அரக்கர் குள்ளம் அதை அழித்தவனே, ஓர் கணையால் வாலியை மாய்த்தவனே. அரக்கர் குள்ளம் அதை அழித்தவனே, ஓர் கணையால் வாலியை மாய்த்தவனே. ஆதாரம் உன்னையே யான் மறவேனே, உள் பாதாரவிந்தமதை நான் பணிந்தேன் திகழ் கோசலை ரகுராமா. தாய் சொல்லை தட்டாத ராமானி தனியாய் கானகம் சென்றாயே. தாய் சொல்லை தட்டாத ராமானி தனியாய் கானகம் சென்றாயே. அன்னை ஜானகி தம்பி லக்ஷ்மணன். அற்புத பிறவி, நான் எவ்வாறு பிறந்தேன்?
கூடுமா பால உண்மை யாரும் பிறக்கலையா?
என்னடா மாதவா இது வார்த்தை இதுவா?
அது தமிழ் வார்த்தைமா.
சரி, ஏதோ ஒண்ணு விடு.
என்ன மாதிரி ஒரு குழந்தை பிறந்திருக்காங்க தப்பு இல்ல, உன்ன மேல பிறந்திருக்காதா?
நீயும் அதிசயம் மாதவா,
என்ன மாதிரி பிறந்திருக்கேனா?
அடிட அதிசயமாக பிறந்தாய்.
இந்த உலகத்துல என்ன மாதிரி ஒரு குழந்தை பிறந்திருக்க முடியாதுமா.
எப்படி பிறந்தாய்?
ஒரு குழந்தை எத்தனை மாசத்துல பிறக்கும்?
10 மாதம் கழிந்து பிறக்கும்.
ஐயோ, நீ 4-5 குழந்தை பெற்றிருக்கலாம். என்ன ஒரு குழந்தை எத்தனை மாசத்துல பிறகுங்க?
10 மாதம் கழிந்து பிறக்கும் மாதவா.
10 மாசம்.
என்னம்மா, நான் 7.5 மாசம் தான்.
10 மாசம். ஆ பத்தியா
கொரப்பிரசவமா?
அங்க யாரு?
எப்பா
மோ 7.5 மாசம் குழந்தை பிறந்துக்குது.
ஆமா, நீ எப்படி பிறந்தாய்?
ஆனா என்ன மாதிரி பிறந்துருக்க முடியாது. ஒரு குழந்தை பிறகுதுன்னா 10 மாசம் மொத்தம் பிறகுது.
ஆமா ஆமா மாதவா.
மிஞ்சி போன 2 கிலோ இல்ல 2.25 கிலோ இல்ல 2.5 கிலோ.
ஆமா, அவ்வளவுதான் இருக்கும். குழந்தைன்னா அவ்வளவுதான், மிஞ்சி போனா 3 கிலோ இருக்கும்.
ஆனா என்ன மாதிரி ஒரு குழந்தை இருக்க முடியாது.
அடடே, நீ எப்படி பிறந்த?
நான் 7.5 மாசம் 8.5 கிலோ.
அவருக்கு யாருக்கும் தெரியாத பிறந்துட்டாரு.
8.5 கிலோமா?
எப்படியோ உங்க அம்மாவை சாவடிக்காம பிறந்துக்கிற நீ.
மோ எங்க அம்மா 8.5 கிலோ வச்சு எப்படி வந்துருக்கு பாரு.
7.5 கிலோ தான் சொன்னேன், இப்ப 8.5 கிலோ.
நான் 8.5 கிலோ பிறந்தம்மா.
சரி.
7.5 மாசத்துல எங்க அம்மா இருக்குது பாரு. சரி இன்னும் 2.5 மாசம் இருக்குது குழந்தை பிறக்கிறதுக்கு.
ஆமா, சரி சரி.
சரி நடுவுக்கு போலாம். அப்படி எங்க ஊர் வீடு வரமே கேணி நடுவுக்கு போய்க்குது.
ஆமா, சரி, எடுத்திருக்கிறாங்க.
நாத்து பிடிச்சி கையில எடுத்துக்குது. சேத்துல இறங்கி இருக்குது.
ஆமா, நடுவுன்னா சேத்துல இறங்கி தான் நடக்கணும் பின்ன.
இப்படி கீழே குதிக்குது.
ஆமா,
எனக்கு வயிற்றுல இடம் பத்தல. ஒரே வருஷத்துல தமிழ் இருக்குது சேத்துலயே.
ஐயோ ஐயோ ஐயோ.
லொடுக்கு தூக்கிட்டு இருக்கிறாங்களா என்னை பார்த்துட்டு.
உன்னை தூக்கிற கூடாதுப்பா, சேத்துல போட்டு அழிச்சிருக்கணும்.
அதுதான், அது விட்டுட்டு தூக்குறது தப்பு தான்.
அங்க பாரு.
சேத்துலயே அமுச்சு விட்டுருக்கணும்.
ஆனாமா நான் அப்படி குழந்தை போறது கூட, ஆனா எல்லா குழந்தைக்கு பாக்கியம் இருக்குதுமா.
ஆமா, என்ன மாதவா, உனக்கு ஏன் கிடைக்கல?
ஆனா எனக்கு அந்த பாக்கியமே கிட்டலம்மா. ஒரு குழந்தை வந்து அம்மா பால் குடிக்குது, ஒரு வருஷம் குடிக்குது.
ஆமா ஆமா
குழந்தை இல்லாத ஒரு வருஷம் குடிக்குதா இல்லையா?
ஆமா, 2 வருடமாவது நிச்சயமா தர வேண்டும்.
எனக்கு அந்த குடும்பம் கூட வரலம்மா.
ஏன்?
நான் குழந்தை பிறந்தேன் பார்.
ஆமா,
ஏமா இதை கேளுங்கம்மா.
பாருமா,
நான் குழந்தை பிறந்தேன் பார்.
பிறந்த உடனே
13 வருஷம் தான் எங்க அம்மா பால் குடிச்சேன்.
காய்
அதுக்கப்புறம் எங்க அம்மா செத்து போச்சு. உண்மையாக தான்.
அட பாவி.
எங்க அப்பா குடிச்சிட்டு வந்து தெத்தனாலும் இல்லையோ, நான் ஸ்கூல்ல இருந்து வந்தா போதும் எங்க அம்மா தெத்துரோ ஓடுறான், விட மாட்டா கூட பால் குடிக்க போறேன்னு.
ஆமா, ஏன் மாதவா? இல்ல இல்ல, நீ ஒரு அதிசயம் தான். இல்ல, நீ அதிசயம் தான்பா. நான் அதிசயம் என்றேனே, நான் எவ்வாறு பிறந்தேன்?
ஆமா எவ்வாறு?
மன்னர் பாஞ்சாலம் செய்த மகத்தில் அவதரித்த மன்னர் மகத்தில் அவதரித்த மன்னர் பாஞ்சாலம் செய்த மகத்தில் அவதரித்த மன்னர் பாஞ்சாலம் செய்த மாதவா, அதிசயம் பெறுகின்றேனே, நான் எவ்வாறு பிறந்தேன்?
ஏமா? ஆமா, எவ்வாறு?
என்னுடைய தாய்க்கும் தந்தைக்கு திருமணம் முடிந்து பல ஆண்டு காலம் உருண்டு ஓடி சென்றதாம்.
பல வருஷம் ஆகி போச்சு.
ஆமாம், குழந்தை என்பதே இல்லையா?
ஓஹோ, நல்ல விஷயம் தான், நல்ல விஷயம் தான்மா.
குழந்தை இல்லைன்ற நல்ல விஷயம் பாவி.
குழந்தை பெத்துக்கினாலும் தப்பு, பெத்துக்கினாலும் தப்பு.
ஏன் குழந்தை பத்துக்குன்னா ஏன் தப்புன்ற?
ஐயா, அது எவ்வளோ பிரச்சனைக்குது.
ஒரு ஆம்பளை குழந்தை பிறந்தா என்ன தப்பு?
எனக்கு தெரிஞ்சு வரலாம். புண்ணியம் பண்றவனுக்கு பொண்ணு பிறக்கும், பாவம் பண்ண புள்ளதான் பிறக்குமே.
எப்படி மாதவா,
ஆமா, எனக்கு பொண்ணு பிறந்துக்குது, நான் புண்ணியம் பண்ணுவேன்.
உனக்கு பிறந்திருந்தா புண்ணியமா அது?
எங்க வாஜர் இருக்கிறாரு, எங்க வேலை என்ன, அவருக்கு 3 பொண்ணு, அவர் சிசி நானு, எனக்கு 3 பொண்ணு.
ஆமா. சரி. ஓஹோ, ஆமா, உனக்கு 3 இல்லப்பா, 4 கூட பேத்துக்கோ, தப்பு கிடையாது.
அதான் புண்ணியம் பண்ணா பொண்ணு பிறக்குமா.
ஆமா மாதவன்.
என் கம்பெனில 3 பேர் புள்ள பெற்றுக்கிறாங்க.
யார் யாரு?
கூத்தாடுறாங்களா, காலையில் பஞ்சு வைத்தாங்க.
ஆமா, நானு
ஏன வருஷத்துக்கு ஒரு கோட்டை போட்டு சண்டை வச்சுட்டுங்க. அதான் தலைமையிலே வச்சுக்கிறான்.
மாதவன். அப்படி இல்லை, என்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் என்னுடைய அரசர் அல்லவா? அதன் பிறகு நாட்டை ஆள வேண்டும் என்று ஒரு புத்திரன் வேண்டும் என்பதற்காக ஆமாம் கானகம் சென்றார்களாம்.
அப்படி குழந்தை வேண்டும். காடுக்கா எதுக்க?
காட்டுக்கு சொல்றது கேளு, கானகம்
சரி, எங்க வராது.
கானகம் சென்றார்களாம்.
சென்றார்கள்.
கானகத்திலே சென்று யாசன் உபன்யாசன் என்று சொல்லும்படியான இரு மகா முனிவரை கொண்டு வந்தார்களாம்.
ஆமா, கொண்டு வந்தார்கள்.
கொண்டு வந்த நாட்டிலே பெரிய ஒரு யாகத்தை செய்தார்களாம்.
யாகம் செய்தார்கள்.
அந்த யாகத்தின் பெயர் தெரியுமா? அதுதான் பீடப யாகம் என்று சொல்லும்படியான ஒரு யாகத்தை செய்தார்களாம்.
ஓஹோ, யாகம் செய்தார்கள். செய்தார்கள்.
அந்த யாகத்தின் பலனாலே முதன்மையாக அந்த வேள்வியிலே சிறிதளவு அபிர்வாகத்தை விடுத்தார்களாம்.
சிறிது விடுத்தார்கள்.
அப்படி விடுத்த உடனே வெள்ளை ஆடை உடுத்தி கரத்திலே வாளி அந்து வெள்ளை புறவின் மீது எமது அண்ணா துஷ்டத்தை மன்னர் பிறந்து விட்டாரா மாதவன்.
ஆமா, வாலேந்தி துஷ்டத்து மன்னர் தோன்றினார்.
ஆமா.
சரி, ஆமா,
இரண்டாவதாக ஒரு பெண் குழந்தை வேண்டும் என்பதற்காக நல்லதொரு நேரத்திலே நல்லதொரு முகூர்த்தத்திலே சிறிதளவு அபிர்வாகத்தை யாகத்திலே விடுத்தார்களாம்.
வேண்டுமென்று முகூர்த்தத்தில் அந்த யாகசாலைகளை விட, ஆமா,
அப்படி விடுத்த உடனே 5 வயது சிறுமியாக மஞ்சள் ஆடை உடுத்தி கரத்திலே மலர் ஏந்தி யாகத்திலே நான் பிறந்து விட்டேன்.
5 வயது சிறுமியாக உடுத்தி மலரேந்தி
ஆமாதவன்.
நீங்கள் பிறந்து விட்டீர்கள்.
ஆமா, யாகத்திலே பிறந்த நாளே எனக்கு யாகசேனா யாகசேனா என்று பெயர் வைத்தார்கள்.
சரி, ஆமா, யாகசேனா, யாகசேனா முசரவாக்கம்.
என்னுடைய நாடு என்ன மாதவா?
நாம எது சொன்னாலும் நான் முழிக்கிறீங்க.
அதெல்லாம் கிராமம், நான் கேட்பது நாடு.
நாடு பாத்தியா, எங்கனா வந்து வருது அவருக்குதான்.
என்னுடைய நாடு திருமதியாயம்.
திருவிதயம்.
என் நாட்டை குறித்து எனக்கு திரௌபதை திரௌபதி என்று நாமதேயத்தை வைத்தார்கள்.
ஆமா, திரௌபதை. சரி,
என்னுடைய தந்தை நாமதேயம், அந்த நாமதேயத்தை குறித்து எனக்கு பாஞ்சாலி.
பாஞ்சால மன்னன் குறித்து பாஞ்சாலி.
யாகத்திலே பிறந்த நாளே யாகசேனா, நெருப்பிலே பிறந்த நாளே நெருப்பிலே பிறந்த நீர்மகள்.
ஆமா, யாகசேனா. நெருப்பிலே பிறந்தால் நீர்மகள்
என்னுடைய தந்தையானவர் எனக்காக கிருஷ்ணன் என்று பெயர் சூட்டினார்.
கிருஷ்ணை ஆகட்டும்.
ஆமா, அப்படி இருந்தாலும் நெருப்பை தொட்டால் என்ன ஆகும்?
ஆமா, நெருப்பு தொட்டா சுடும்.
ஆமா, அந்த சுட்டரிக்கும் நெருப்பிலே நான் எவ்வாறு அவதரித்தேன்?
ஆமா ஆமா, எவ்வாறு?
காங்கோயில் காரை
ஐயோ நல்லா
கருத்த கூந்தல்
நல்லா
கங்கோயல் காரைவாவி. கங்கோயல் காரைவாவி கருத்த கூந்தல்
போறேன், ஏன் போவாங்க?
கங்கோயல் காரைவாவி.
போனா பணம் ஆட்டம் ஆடினாங்களா? நல்லா இருக்கிறீங்களா? எங்க போறீங்க? நேற்று கூட ஆடிட்டு தான் வந்தாங்க.
மாதர் கரம்.
ஏம்மா?
நெருப்பிலே பிறக்கு சமயத்திலே ஒரு பெண்ணா பிறந்து விட்டால் அந்த பெண்ணுக்கு 7 பருவமா?
ஆமா, ஒரு பெண்ணா பிறந்து விட்டால் 7 பருவம்.
பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் என்று சொல்லும்படியான 7 விதமான பருவ பெண்கள்.
பேதை, ஆமா, 7 பருவம்.
பெண்ணுக்குரிய 7 பருவம் சொன்னேன் அல்லவா? ஆடவர்க்குரிய 7 பருவம் சொல்லி பார்க்கலாம்.
சொல்லுங்கப்பா, சொல்லுங்க. தெரியாதா?
சொல்லுங்க, நீ சொல்லு.
அது ஆம்பளை போய் கேட்கணும். என்ன கேட்டா
நீ ஆம்பளை இல்லையா?
5 மாசம் ஆகுது.
ஏன் எதுனா ஒரு கேள்வி கேட்டா அந்த கேள்வி அப்படி போய் நில்லு.
நானும் போய் போய் வந்து என் அடினா எவ்வளவு ஆசைப்பட
எல்லாம் எல்லாத்துக்கும் குதர்க்கமான ஒரு பதில்.
போதுமா? விட்டுரு விட்டு விட்டு போதும்.
அந்த பானத்தை வாங்கி வாங்கி பழக்கமாகி போச்சு.
பாவம் வலி.
பாத்தியா, என்னை விட்டுட்டு இருந்து பாரு எங்க ஆளு. உனக்கு பண்ண களி குட்டினா மணி தானே.
மாதவா, சபை அறிந்து பேசு, சமயம் அறிந்து பேசு.
ஓ,
சில சமயங்களிலே பேசாமல் இருப்பது நல்லது, புரிகிறதா?
இப்ப நான் பேசணுன்றியா பேசக்கூடாதுன்றியா?
என்ன கூட தானே பேசுற, அந்த பாட்டியா கூட ஏன் பேசுற நீ போய்?
ஏமா உன்னோட பேச தப்பா இருக்கும். அதான எங்க பேச சண்டை வராது.
ஏன் வராது?
ஏதா ஆமா
ஏன் வராது? ஏன் வராதுன்ற?
பெத்த மனம் பிச்சு புள்ள மனம் தெல்லு.
பாத்தியா? தெரிஞ்சுக்கோ. என்னை பெருத்தா நீ செத்து போட்டுருப்ப. என்னை பெற்று இருந்தா நீ பெருத்துக்கவே முடியாது. வச்சுதான் கீசி இருக்கணும்.
13 மாதவா,
என்னவா
என்னுடைய ஆடவர்க்குரிய பருவம்,
அதான் சொன்னீங்களே மங்கை மடந்தைங்க பொம்பளைங்களுக்கா?
அது பெண்ணுக்குரிய பருவம். ஆனால் நான் பேதை பருவம் நீங்கி பொதுமை பருவத்தோடு அவதரித்தேனா?
ஓஹோ, அந்த நெருப்பு பறக்கும் போது
புரிகிறதா? ஆமா, எனக்கும் 6 பருவம் தான், புரிகிறதா? பெண்ணாக பிறந்தால் அரும் கூந்தல், நரும் கூந்தல், பெரும் கூந்தல் என்பார்கள்.
எதா எதா?
என்னுடைய கூந்தல் இதோ.
ஐயோ, இதெல்லாமா கூந்தல?
என்ன மாதவா, என்னடா பாவி,
என் தலைமையாச்சு விடுவோம் நானு. இதெல்லாம் என்ன கூந்தல? என் மொண்டாட்டி கூந்தல் இருந்தா அதை வந்து பார்க்கணும். மத்த பேரும் என்ன கூந்தல் இதெல்லாம்?
அவ்வளவு பெரிய கூந்தலா இருக்குது.
ஓ, அந்த கூந்தல் பார்க்கறதுக்கு 2000 பேர் தெருவில் வந்து கீழே நிற்பான் தெரியுமா உனக்கு?
கூந்தலேக்கா?
என் மொண்டாட்டி ஆடு தெருவில் கோலம் போடும் போது என்னம்மா?
ஏன் கீழ் வீதியில போய் நிக்கிறாங்க?
ஓ, கியூல நிப்பாங்கப்பா.
கியூ கியூ இங்கிலீஷ்ல பேசுறாரு.
ஆ, கியூ ரைட். நீ சொல் தங்கச்சி, நான் அண்ணன் பத்தி புடிச்சுக்கிறேன்.
இங்க இங்க பேசு, வெளிய பேசாதேன்னு சொன்னேன் நானு.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏமா வாய்க்கு தர
எல்லா நீ பேசாதடா, நீ பேசாத, இங்க பேசு.
அடி சொன்னீங்களே, பாவம் சொல்லிட்டு நீங்களே. எல்லாம் ஏமா எங்க விட்றேன் நானு?
உன் மனைவி.
ஆ, இது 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 கூந்தலா இது? இது என்ன தம்மா பூ வச்சுக்கிறியா?
ஆமா ஆமா மாதவா.
இப்போ கூத்தாட்டு போறேனே, நீட்டா செய்யார் பஸ் ஸ்டாண்டு போய் இறங்குவேன். இறங்குனா கூட 42 மயம் மல்லிப்பூ வாங்கி போவேன் வீட்டுக்கு.
என்ன பண்ணுவ? அட பூ வியாபாரம் பண்றீங்களா நீங்க?
ஆமா, நான் பணம் மூடு பூவை வர மாட்டேன் நான். நீ அதுக்கு மேலமா என் மொண்டாட்டிக்கு ஒரு நாளைக்கு பூ இல்லாத போயிட்டான்.
அதுதான் உங்க வீட்டுல சாமி கும்பிடுறீங்க கரகம் ஜோடிக்கிறதுக்கா?
ஆமா, திடீர்னு நான் மண்ணா முடியல, கரகம் வச்சு ஜோடிக்கிறோம். மூஞ்சி இறக்காக போறமா.
என்ன
என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி திட்டுறோம்.
அரை முழம் வாங்கி போக மாட்டேன். இல்ல, கரகாட்டம் ஆடுறதுக்கு 40 முழம் வாங்கி போயிருப்பாரு.
42 மயம். அது கேள்வியா தெரியும். 42 மயம்
42 முழம் வாங்கிக்கணுமா?
பத்தியா கரகாட்டம்
என்னதான் பண்ற?
வாங்கின்னு போலாம். தொடப்பாடு தெருவுக்கு பறக்கும். என் பொண்டாட்டி நான் கூத்தாடினா கூட 42 மயம் வாங்கின்னு போவேன்.
ஐயோ, அவ்வளவு பெரிய கூந்தல் இருக்குது. சரி சரி, 42 முழம் வாங்கிக்கணும் போற.
என் பொண்டாட்டி அந்த தலைமையில வச்சுக்கிற பூ வச்சுன்னு வந்தாலும்னா அப்படியே இறங்குமே வராமே தெரியும்.
ஆமா, பின்ன வரணுமே, அவ்வளவு பூ வச்சுக்கணுமா? அப்படித்தான் இருக்கும்.
ஓ, அந்த பூ இருக்கிற இடமே தெரியாது, அவ்வளவு கூந்தல் என் பொண்டாட்டிக்கு.
அப்பயும் கூந்தல் தெரியும்.
அந்த 42 அப்ப நீளா புரிஞ்சுக்கலாம் அப்ப எவ்வளவு பசு இருக்கும் பாருப்பானு.
பெரிய கூந்தல் தான் மாதவா.
ஓ, 4 மணி நேரம் தலை சீவத்துக்கு 4 மணி நேரம் அந்த தலை சீவி கூந்தல் போடுறங்காட்டியுமே.
ஓ, 4 மணி நேரமா? அவ்வளவு பெரிய கூந்தலா?
இது என்ன கூந்தல்? என் பொண்டாட்டி கூந்தல் வந்து பார்க்கணும்.
அட பாவி, எவ்வளவு பெரிய கூந்தல் தான் அது.
அப்படியே கைத்துக்கு மேல ஒரு டன் நிக்கும். கைத்துக்கு மேலே ஒரு டன் நிக்கும்.
கழுத்துக்கு மேல ஒரு சான் நிக்குது, அது ஒரு கூந்தல்.
ஏமா அது 40 முழம்.
ஓ
ஊருக்கு நாட்டான் கூத்துக்காய மாட்டான்னு பேசுறாரு. நீ நடத்துறியா இல்லையா?
பாத்தியா, ஊருக்கு நட கூத்தாய மாட்டான். கரெக்டா பேச அந்த ஆயா தத்துவம்.
மாதவா,
ஓ, அந்த 4 முடியாமா.
உன் மேல போய் நிறை நீர நீரவர் கேண்மை பிறைமதி பின்னீரர் பேதையார் நட்பு. அறிவுடையோர் நட்பு வளர்பிறை போன்ற நாளுக்கு நாள் வளருமாம். அறிவில்லாத நட்பு தேய்பிறை போன்ற நாளுக்கு நாள் தேயும் என்று தமிழ் பாட்டும் திருவள்ளுவர் கூறியிருக்கிறார்.
இப்ப எனக்கு அறிவு இருக்குதுன்றியா?
இருக்கின்ற அறிவு வளர்க்க வேண்டும் என்றால் சைலன்ஸ்.
சைலன்ஸ் சைலன்ஸ். ஏய், யாரும் கொண்டா உள்ள?
அறிவுடைய ஒரு நட்பு தேவை.
ஆமா.
புரிகிறதா மாதவன்? இப்படியெல்லாம் என் கூந்தலுக்கு வந்த சோதனை சொல்லவே முடியாது.
ஐயோ,
ஆமா, படுபாவி துரியனானவன் எங்கள் வாழ்வது போராமை கொண்டான்.
கொண்டார், வரவைத்தார், ஆடினார் சூது.
எங்களை லகுடனை வரவழைத்தான். ஆடினான் சூது. சூதாடியது மட்டுமல்லாமல் தம்பி துச்சாசனை விடுத்து
ஆமா,
அவ தூக்கி போய் கட்டுமா ஏமா ஏமா.
பெண் என்று பாராமல் 366 விதியும் ஓடிவா ஓடிவா வென்று என் கூந்தலை விடுத்து தரதர விடுத்து வந்தார்கள். அரங்கமாமேடு மீது நிறுத்தினார்கள்.
நிறுத்தினார்கள்.
என்னை வஸ்திரபங்கம் செய்தார்கள் மாதவன்.
படுபாவி துரியனானவன், பெண்ணே திரௌபதா, எனது வலது துடை மீது அமர் என்றான்.
திரௌபதா அமர்ந்து வைத்தார்.
அட பாவி துரியோதனா, உன் துடை முறிய வேண்டும், உன் உதிரத்தை எடுத்து என் கூந்தலுக்கு எண்ணெயா பாவித்து, உன் மார்பு எலும்பெடுத்து என் கூந்தலுக்கு சீபா பாவித்து, உன் மணிக்குடலை எடுத்து என் கூந்தலுக்கு உஷ்மா பாவித்து, அப்போதுதான் என் கூந்தலை முடிவேன் ராஜ சபையிலே வீர சபதம் செய்தேன்.
துரியோதனா, ஆமா, எடுத்து பாவித்து, எடுத்து சீபாக பாவித்து, எடுத்து பாவித்து முடிப்பேன் என்று ஒரு சபதம் வைத்தீர்கள்.
13 ஆண்டு வனவாசம் ஓட்டினான்.
ஆமா, கழித்தீர்கள்.
13 கழித்தோம். அண்ணன் கண்ணன் அருளினாலே 18 நாள் மகாபாரத யுத்தமானது நடைபெற்றது.
ஆமா, நடைபெற்று.
18வது நாள் சண்டையிலே பாவி துரியனுடைய மாறி ஏறி என் கூந்தலை முடித்தேன்.
ஆமா, மாறியது முடித்தீர்.
இந்த 41 தினங்களாக அற்புதமாக அஸ்தினாபுரத்தையும் இந்திரபுரத்தையும் ஒருங்கிணை சேர்ந்து ஆட்சி புரிகிறார் என்னுடைய பதியானவர் ஏதாவது குறை காண முடியுமா?
ஆமா ஆமா, சேர்த்து தர்மராஜா. குறை என்பது காண முடியாதுமா.
அப்படி இருந்தாலும் எத்தனையோ கஷ்டங்கள், கஷ்டமெல்லாம் நீங்கி இந்த 41 தினங்களாக மிக சாமத்தோடு இருக்கிறோம். என்னுடைய சகிமார்களை பார்க்க வேண்டும். புறப்பட சென்று வா.
போய்தான்.